திருக்குறள் கதைகள் கதையில் இருநூற்றி எழுபத்தி இரண்டு பாராட்டு விழா. இருபத்தஞ்சி வருஷம் முன்ன ஆதரவு இல்லாதவங்களுக்கு உதவணும்னு நினச்சி எங்கிட்டேருந்து ஆயிரம் ரூபாய் போட்டு இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பித்தேன். உங்களை மாதிரி ட்ரஸ்ட் உறுப்பினர்கள், லட்சியத்தோடு வேலை செய்கிற நேர்மையான ஊழியர்கள், உள்நாட்டிலேருந்தும் வெளிநாட்டிலேருந்தும் நமக்கு நன்கொடை கொடுத்து உதவுகிற நல்ல உள்ளமுள்ள மனிதர்கள் ஆகிய எல்லோரோட பங்களிப்பினாலேயும் இன்றைக்கி இந்த ட்ரஸ்ட்டுக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே நிதி இருக்குது. அதை தவிர சில லட்சங்களுக்கு நாம் வாங்கின சொத்துக்களோட மதிப்பு இன்றைக்கி பல கோடி ரூபாய் ஆகியிருக்கு. அதனால் நான் மன திருப்தியோட ஓய்வு பெறலாம்னு நினைக்கிறேன் என்றார் நீலகண்டன். நோ நோ என்று பல குரல்கள் எழுந்தன. நீங்கள் இல்லாமல் இந்த ட்ரஸ்ட் இருக்கவே முடியாது சார் என்றார் ஒரு ட்ரஸ்ட் போர்டு உறுப்பினர். இணை இயக்குனர் மணிகண்டன் எழுந்து, இந்த ட்ரஸ்ட் ஆரம்பித்து இருபத்தஞ்சி ஆண்டுகள் ஆனதை கொண்டாடுற விதமாக சிட்டி கிளப்பில் அடுத்த மாதம் உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க, அது முடிஞ்ச அப்புறம் உங்கள் முடிவை பற்றி யோசிக்கலாம் என்றார். ட்ரஸ்ட் போர்டு உறுப்பினர்கள் அனைவரும் அதை ஆமோதிக்க போர்டு மீட்டிங் முடிந்தது. பாராட்டு விழா மாநில ஆளுநரின் தலைமையில் நடந்தது. நீலகண்டனின் சேவைகளையும் சாதனைகளையும் பாராட்டியும் அரசாங்கத்திடமிருந்து அவருக்கு கிடைத்த பத்மபூஷன் உள்ளிட்ட விருதுகள் பற்றி குறிப்பிட்டும் பலரும் பேசினர். ட்ரஸ்ட் சார்பில் பேசிய மணிகண்டன், இந்த ட்ரஸ்டின் வளர்ச்சிக்கான முக்கியமான காரணங்களில் ஒன்று நீலகண்டன் அவர்களின் நேர்மை. தான் நேர்மையாக இருந்தது மட்டுமின்றி மற்றவர்களும் நேர்மையாக இருக்கும்படி அவர் பார்த்து கொண்டார். எந்த மூலையில் எந்த ஒரு சிறிய தவறு நடந்தாலும் அவருக்கு தெரிந்துவிடும். உடனே நடவடிக்கை எடுத்து தவறு செய்தவரை எச்சரிப்பார். தவறு பெரியதாக இருந்தால் தாட்சண்யம் பார்க்காமல் தவறு செய்தவரை பதவி நீக்கம் செய்து விடுவார். நானும் ஒரு ட்ரஸ்ட் உறுப்பினர் தான் என்றாலும் எனக்கோ மற்றவர்களுக்கோ கண்ணில் படாத விஷயங்களை அவர் எப்படி கண்டுபிடித்தார் என்று பலமுறை நான் வியந்திருக்கிறேன். இதற்கு காரணம் சிறிது கூட தன்னலமின்றி இது பொதுநலச் சேவைக்கான ட்ரஸ்ட், இங்கே ஒரு சிறிய தவறு நடக்கக்கூடாது என்ற அர்ப்பண உணர்வுடன் அவர் செயல்பட்டதுதான் என்றார். நீலகண்டன் புன்னகை செய்தார். வெளிப்படையாக மணிகண்டன் பேச்சை கேட்டு ரசித்து அவர் சிரித்ததாக தோன்றினாலும் அவரை பொறுத்தவரை இவர்கள் எல்லாம் எவ்வளவு ஏமாற்றி இருக்கிறேன் என்ற பெருமிதத்தில் விளைந்த எகத்தாள சிரிப்பு அது. ட்ரஸ்டின் நிர்வாகத்தில் பலர் ஈடுபட்டிருந்தும் யாருக்கும் தெரியாமல் ட்ரஸ்டின் ஆடிட்டரை மட்டும் கையில் போட்டுக்கொண்டு ட்ரஸ்டின் நிதியில் எத்தனை கோடிகளை அவர் குடும்பத்தினருக்கு சொந்தமான போலி நிறுவனங்களுக்கும் அவருடைய வெளிநாட்டு வங்கிக் கணக்குகளுக்கும் சாமர்த்தியமாக மாற்றியிருக்கிறார் என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
ட்ரஸ்ட்டுகளுக்கு சொந்த சொத்து வாங்கும்போது காய்கறி வாங்கும்போது கொசு கேட்டு வாங்குவது போல் இன்னொரு சிறிய சொத்துக்கும் சேர்த்து விலை வைத்து ட்ரஸ்ட் வாங்கிய சொத்துக்கு இலவச இணைப்பாக அந்த சிறிய சொத்தை தனக்கு நெருங்கியவர்கள் மீது சத்தமில்லாமல் பதிவு செய்த விவகாரங்கள் யாருக்கு தெரியும்? எப்போதாவது ஏதாவது சந்தேகம் வரும்போது தோன்றினால் வேறு ஏதோ தவறு நடந்துவிட்டது போல் திசை திருப்பி யாரோ ஒரு ஊழியரை பலிகடாக்கி தான் எதற்காக தண்டிக்கப்படுகிறோம் என்று அவருக்கு புரியாமலே அவர் வேலை நீக்கம் செய்யப்பட்ட சம்பவங்களைத்தான் அவருடைய நேர்மைக்கு எடுத்துக்காட்டாக மணிகண்டன் பறைசாற்றி கொண்டிருக்கிறார். எல்லோரும் பாராட்டி முடிந்தவன் நீலகண்டன் நன்றி சொல்ல எழுந்தார். கூட்டத்தை சுற்றிலும் பார்த்தார். தெரிந்த முகங்கள் சில, தெரியாத முகங்கள் பல. கூட்டத்தில் ஒரு முகம் மட்டும் பரிச்சயமானதாக தோன்றியது. யார் என்று நினைவுக்கு வரவில்லை. ஆனால் அந்த முகத்தை பார்த்ததும் மனதில் சங்கடமான உணர்வு தோன்றியது. ஏன் என்று தெரியவில்லை. அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நீலகண்டன் பேசினார். ஆனால் அவரால் பேச்சில் முழு கவனமும் செலுத்த முடியவில்லை. புதிதாக மேடையில் பேசும் நபர் போல் நிறுத்தி நிறுத்தி பேசினார். தான் பார்த்த முகம் கூட்டத்தில் எங்கே இருக்கிறது என்று சுற்றி பார்த்து கண்டுபிடித்தார். அந்த முகத்தை அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தார். அவர் பேசிக் கொண்டிருந்த போதே சற்று நேரத்தில் சட்டென்று நினைவு வந்துவிட்டது. அக்கௌண்ட்ஸ் பிரிவில் வேலை செய்கிற செந்தில். ஒருமுறை ட்ரஸ்ட் நன்கொடை பெற்றதற்கான சில ரசீதுகள் கேன்சல் செய்யப்பட்டிருந்தன. அவற்றை பற்றி அவன் அக்கௌண்ட்ஸ் மேனேஜரிடம் சொன்னபோது அவர் அவை வேறு கணக்குகளுக்கு செல்ல வேண்டியவை என்பதால் ஆடிட்டர் அவற்றை கேன்சல் செய்துவிட்டதாக சொன்னார். கேன்சல் செய்த ரசீதுகள் ஃபைல் செய்யப்பட வேண்டும் என்பதால் அவை வேண்டும் என்று அவன் கேட்க அவை ஆடிட்டர் வசம் இருப்பதாகவும் அவர் பார்த்துக் கொள்வார் என்றும் அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் சொல்லிவிட்டார். ஊழியர்கள் பேசிக்கொள்வதை கவனித்து தன்னிடம் வந்து சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒற்றனாக அவர் நியமித்திருந்த அவருடைய உறவினன் அவரிடம் வந்து இதை சொன்னான். சில நாட்களுக்கு பிறகு செந்தில் பணத்தை கையாள முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டு வேலையிலிருந்து நீக்கப்ப அனுப்பப்பட்டான். சம்பவம் நினைவு வந்ததும் நீலகண்டனுக்கு குப்பென்று வேர்த்தது. இதுவரை அவர் வேலையை விட்டு அனுப்பிய யாரும் நியாயம் கேட்கவோ வேறு எதற்குமோ திரும்பி வந்ததில்லை. தங்களுக்கு அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறது என்று தெரிந்தும் நிறுவனத்துடன் போராடினால் தங்களுக்கு வேறு இடங்களில் வேலை கிடைக்காமல் போய்விடும் என்று பயந்து நிர்வாகத்திடம் கெஞ்சி ஒரு நன்னடத்தை சான்றை சான்றிதழ் வாங்கிக் கொண்டு போய்விடுவார்கள். ஆனால் இவன் ஏன் இங்கே வந்திருக்கிறான்? அவனால் எதுவும் செய்ய முடியாது என்று நீலகண்டனுக்கு தெரிந்தாலும் அவனை பார்த்தால் ஏற்பட்ட பதட்டம் நீலகண்டனுக்கு நீங்கவில்லை. நன்றாக பேசக்கூடியவர் என்று அறியப்பட்ட நீலகண்டன் அன்று தடுமாற்றத்துடனும் கோர்வையின்றியும் பேசி ஒரு வழியாக தன் பேச்சை முடித்தார். இவருக்கு என்ன ஆயிற்று என்று வியந்த மணிகண்டன், பாவம் வயதாகிவிட்டதால் ஏற்பட்ட பாதிப்பு போலிருக்கிறது. அவர் விரும்பியபடி அவரை ஓய்வு பெற அனுமதித்து அடுத்த போர்டு மீட்டிங்கில் முடிவு செய்துவிட வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டார். அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் இருபத்தி எட்டு, கூடாவொழுக்கம்.
வா குறள் இருநூற்றி எழுபத்தி இரண்டு. வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின். பொருள்: ஒருவன் தன் மனமறிந்த குற்றம் செய்யும் போது வானம் போல் உயர்ந்த தவக்கோலம் அவனுக்கு என்ன பயன் தரும்? நன்றி.